இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது இந்த வருடத்தின் எழுபத்தி இரண்டாவது நாளாகும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவின் முதல் பெண்கள் கல்லூரி மிசிசிப்பி மாநிலத்தில் துவக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில் தென்னாப்பிரிக்க அணி தன்னுடைய முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இதே நாளில் மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரக இயக்கத்தை துவக்கினார். ஆங்கிலேய அரசு ஏழை மக்கள் பயன்படுத்தும் உப்புக்கு வரி விதித்ததை எதிர்த்து சபர்மதி ஆசிரமத்திலிருந்து குஜராத் மாநிலம் தண்டி கடற்கரை கிராமம் வரை தனது இருபத்தி மூணு நாள் நடைப்பயணத்தை துவக்கினார். இன்றைய சிந்தனை: என்னிடம் சிறப்பான தனித்திறமை என்று எதுவுமே இல்லை. என்னிடம் இருப்பது ஆர்வம் மட்டுமே. Albert Einstein. விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல. விடாமுயற்சியுடன் செயல்களை செய்தால் இந்த நாள் மட்டுமில்லை, எல்லா நாளும் இனிய நாளாகும்.